எப்போ சப்பாத்தி செஞ்சாலும் ரொம்ப கட்டையாட்ட வருதா? இப்படி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக ஃப்ளஃபியாக 2 நாள் வச்சாலும் அதோட தன்மை மாறாமல் சூப்பர் சாஃப்டாக இருக்கும். எந்த மாவாக இருந்தாலும் சரி, ரேஷன் கடை மாவாக இருந்தாலும் நம்ம சூப்பர் சாஃப்டாக சப்பாத்தி பண்ண முடியும். சப்பாத்தி சாஃப்டாக இருந்தால் சைட் டிஷ் ஒரு மேட்ரே கிடையாதுங்க. எதாக இருந்தாலும் அசால்ட்டாக பண்ணிடலாம். இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சிம்பிளான ஈஸியான டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சாஃப்டாக சப்பாத்தி வேணும்னா வெறும் 3 டிப்ஸை ஃபாலோ பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம எந்த மாவு வாங்கினாலும் சரி அதை ஜானில் ஜல்லிக்கணும். அதனால கூட நம்ம சப்பாத்தி ஹார்டாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம ஜல்லிக்கும் போது சப்பாத்தி நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக மெத்து மெத்துன்னு வரும். ஜல்லிக்கும் போதே அதோட மாவோட தன்மை தனியாக தெரியும். அந்த கப்பி தனியாக பிரியும் போதே சப்பாத்தி சூப்பராக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பெரும்பாலும் கடைகளில் வாங்குற மாவு வந்து நல்லா நைஸாக தான் இருக்கும். ஆனாலும் அதையும் நம்ம ஒரு தடவை ஜலிக்கணும். உப்பு எப்போவுமே தேவையான அளவில் தான் போடணும். நான் ஒரே ஒரு பிஞ்ச் போடுவேன், அதுலேயே டேஸ்ட்டு சூப்பராக வரும். உப்பு அதிகமானாலும் நம்ம சப்பாத்தி வந்து கொஞ்சம் ஹார்டாகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது விஷயம், நம்ம தண்ணி வந்து நம்ம எவ்வளோ எடுக்கிறோம் அதுக்கேற்ற அளவு தான் இருக்கணும். இப்போ நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு கப் தண்ணி தான் சேர்த்தணும். நம்ம தண்ணியை ஒட்டுக்கா ஊற்றிட்டோம் அப்படின்னா மாவில் தண்ணி அதிகமாகிடும். அப்போ கூட நம்ம மாவு வந்து தேய்க்கும் போது லூஸ் ஆகிடும், சப்பாத்தி ஹார்ட் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு மாவை திரட்டும் போது அது ரொம்ப சூப்பராக சாஃப்டாக திரண்டு வரும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து தான் மாவு பிணையிறேன். உருட்டும் போதே நமக்கு தெரியும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் சப்பாத்தி சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்கணும். அடுத்த ஒரு மெயின் பாயிண்ட் இருக்குது, அது போக போக சொல்கிறேன். இப்போ மாவை வந்து பிணையும் போது எப்போவுமே சுத்தமாக திரட்டி வச்சுக்கணும். அப்போ தான் பார்க்கவும் அழகாக இருக்கும், சப்பாத்தியும் அழகாக வரும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து பிணையும் போது மாவு நல்லா இலக்கம் கொடுத்து ரொம்ப சாஃப்ட் ஆகிடுங்க. மெயின் நம்ம மாவு எப்படி பிணையிறோம் அந்த பதத்தில் தான் நம்ம சப்பாத்தி வரும். நல்லா இழுத்து இழுத்து பிணையணும். அப்போ மாவு பிணையிற குண்டா கூட கொஞ்சம் பெருசாக இருந்தால் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் நார்மலாகவே இந்த மாதிரி பெரிய ஒரு தாம்பூலத்தட்டு வச்சுருக்கேன். அதில் போட்டு பெரட்டும் போது நல்லா எல்லா சைடில் இருக்கிற மாவு ஒட்டிகிட்டு இருக்கும் பாருங்கள், அது எல்லாமே திரண்டு வரக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்குன்னு நம்ம ரொம்ப நேரம் பிணைய வேண்டியதில்லை. 1க்கு 2 பிணைஞ்சிட்டு ஒரே நிமிஷம் அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணியை கையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா உருட்டி விட்டால் போதும். அதுலேயே மாவு நல்லா திரண்டு வந்துடும். நம்ம இழுத்து பார்த்தா மாவு நல்லா ஜவ்வு மாதிரி வரணும். இப்படி நம்ம கையால் உருட்டும் போது அந்த மாவு வந்து இன்னும் நல்லா இலக்கம் கொடுத்து சாஃப்டாக வருங்க சப்பாத்தி. இப்படி நம்ம பிணையறனால தான் சப்பாத்தி சூப்பர் சாஃப்டாக வரும். ஹோட்டலில் கூட பெரும்பாலும் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவாங்க. இப்படி நம்ம திரட்டும் போது மாவு வந்து நல்லா இலக்கமாக சூப்பராக வரும், சப்பாத்தி சூப்பர் சாஃப்டாக வரும். தேர்ட் டிப் ஒரு மெயினான டிப்புங்க. எப்போவுமே சப்பாத்தி மாவை திரட்டிட்டு உடனே சுடக்கூடாது. லைட்டாக எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் தான் சப்பாத்தி சுடணும். நம்ம சப்பாத்தி சாஃப்டாக வர்றதுக்கு மூணாவது காரணம் நம்ம எண்ணெயை போட்டு ஊற வைக்கிறனாலையும் நம்ம சப்பாத்தி சூப்பர் சாஃப்டாக வரும். இந்த மாதிரி ஊற வச்சு பண்ணுறதுனால 2 நாள் ஆனாலும் சப்பாத்தி அந்த வடக்குன்னு ஆகாமல் நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குங்க.
எப்பவும் செய்யறதுக்கு மாறா இந்த மாதிரி சப்பாத்தியை ஊற வச்சு செஞ்சு பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கற்றுக்கிட்டதுன்னு எங்கள் மாமியார் கிட்ட இருந்து தான். நார்மலாக வந்து மகாராஷ்டிரா சைடில் சப்பாத்தி ரொம்ப ஃபேமஸ். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப சூப்பர் சாஃப்டாக வரும். அவங்க கிட்டேருந்து கற்றுக்கிட்ட ரெசிபி தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஊற வச்சனால மாவு இழுத்தா எவ்வளோ அந்த இழுவையாக வருது பாருங்கள். கொஞ்சமாக எடுத்து உருட்டி, நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்திருக்கேன். உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி விருப்பம் போல் சின்ன சைஸில் எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக தேய்ச்சிட்டு சென்டரில் கொஞ்சோண்டு எண்ணெய், நான் எல்லாமே அடுப்பில் வச்சுட்டு தான் ஸ்டார்ட்டே பண்ணுவேன், ஈஸியாக பண்ணிவிடுவேன். நீங்கள் பண்ணுறதுனா ஒரு பேப்பர் போட்டு அதுக்கு மேலே தேய்ச்சிட்டு நீங்கள் சுடும்போது ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வரும். நடுவில் எண்ணெய் வைக்கிறனால சப்பாத்தி அவ்வளோ சூப்பராக வருங்க. நல்லா லேசாக சைடெல்லாம் தேய்க்கணும். மெயின் பாயிண்ட் நம்ம தேய்க்கும் போது பார்க்க வேண்டியது சைடெல்லாம் மொந்தமாக இருந்ததுன்னா சப்பாத்தி ரொம்ப கெட்டியாக வரும். இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள், அது ரவுண்டாகவும் வரும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், பார்க்கறக்கும் அழகாக இருக்கும், சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்கும். நம்ம ஒன்று சாப்பிட்ற இடத்துல ரெண்டு சாப்பிடுவாங்க. நம்ம சப்பாத்தி ஒன்றுக்கு மேலே சாப்பிட முடியாது. மாவை நம்ம தேய்க்கும் போது ரொம்ப கெட்டியாக இருந்தால் மாவு வந்து அது மூவே ஆகாது. சாஃப்டாக இருக்கிறனால மாவு எல்லா சைட்லேயும் பாருங்கள் சூப்பராக பரவுது. அந்த சைஸ் மட்டும் நம்ம சைடெல்லாம் தேய்க்கும் போது அது ஈவனாக ரவுண்டாக அது அழகாக அதோட ஷேப்புக்கு வந்துடும். இதே கெட்டியாக இருந்தால் நம்ம அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டியது வரும். எப்போவுமே மாவை கஷ்டப்படுத்தாமல் ரவுண்டாக தேய்ச்சிட்டோம் அப்படின்னா மாவு சூப்பராக சாஃப்டாக வருங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கஷ்டமே படாமல் ஈஸியாக இந்த 3 டிப்ஸை வச்சு அழகாக சப்பாத்தி சுட்டலாம். இந்த அளவில் கொஞ்சம் கெட்டித்தன்மை இருக்கணும், அப்போ தான் சப்பாத்தி நல்லா உப்பி வரும். ரொம்ப மொந்தமாக இருந்தால் சப்பாத்தி சாப்பிடவும் நல்லா இருக்காது, ரொம்ப லேசாக இருந்தால் வடக்குன்னு வந்துடும். நல்லா மீடியம் சைஸில் இந்த மாதிரி தேய்க்கும் போது சப்பாத்தி சூப்பர் சாஃப்டாக வரும். நம்ம கடாயில் ஒரு மினிமம் தணல் வச்சு, அதாவது லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணும்போது சப்பாத்தி அப்படியே உப்பிட்டு வந்துடும். சப்பாத்தி ஹார்டாக வரக்கு இன்னொரு காரணம் நம்ம தணலும் சேர்த்தி தான். இந்த மாதிரி தணலை கம்மியாக வச்சு நம்ம சுடும்போது சப்பாத்தி அப்படியே உப்பி வரும், சாஃப்டாக வரும். 2 நாள் ஆனாலும் அந்த சப்பாத்தி அவ்வளோ சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. இதே நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சா அந்த தோசைக்கல் வந்து காஞ்சு காஞ்சு சப்பாத்தியே வராமல் போயிடும். இதுக்காக தான் தணலை கம்மியாக வச்சு சுடணும்னு சொல்லுவாங்க. இப்படி நம்ம எல்லா பக்கமுமே ஆயில் அப்ளை பண்ணணும். அதிகமாக ஆயில் சேர்த்துறது உடம்புக்கு நல்லது கிடையாது. கம்மியாக ஆயில் சேர்த்துங்க. ஏன்னா சப்பாத்தியில் எப்போவுமே ஆயில் கம்மியாக இருந்தால் சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இவ்வளோதாங்க சப்பாத்தியை ரொம்ப ஈஸியாக சாஃப்டாக கடைகளில் வாங்குகிற மாவை கூட வச்சு ஈஸியாக சப்பாத்தி செஞ்சுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சுட சுட எடுத்து அப்படியே பிரித்து காமிக்கிற பாருங்கள், லேயர் லேயராக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் சப்பாத்தி பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்தி சூப்பர் ஃப்ளஃபியாக சாஃப்டாக சும்மா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட டீயோ காஃபியோ முக்கி சாப்பிட்டா அதை விட சூப்பராக இருக்கும். சுட சுட நான்வெஜ்ஜு அப்புறம் உருளைக்கிழங்கு குருமால வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த மாவாக இருந்தாலும் சரி ஈஸியாக சப்பாத்தி வரும். சின்ன 3 டிப்ஸ் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் சப்பாத்தி சூப்பர் சாஃப்டாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள்.
சப்பாத்தியே ரொம்ப கஷ்டம், அதை செய்யவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக சப்பாத்தியை வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். இனிமேல் கடைகளில் எந்த விதமான ரெடிமேடான மாவும் வாங்காமல் இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ட்ரிக்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் சப்பாத்தி கடைகளில் வாங்குற மாதிரியே சூப்பர் ஃப்ளஃபியான சாஃப்டான சப்பாத்தியை ஈஸியாக சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். Thanks for வாட்சிங். இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.